கண் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் அதிசய perumal kovil. சற்று வித்தியாசமாக வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் வைத்து உள்ள பெருமாள். சிவன் கோயில்களில் இருப்பது போல கோஷ்டம் தெய்வமாக விநாயகர் உள்ள perumal kovil. வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் மணிமங்கலத்தில் அமைந்துள்ள ராஜகோபாலசுவாமி திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Manimangalam தாம்பரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது கோயிலோட வரலாறு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இவ்வாலயத்தில் மூலவராக பெருமாள் ராஜகோபாலசுவாமி என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். தாயாரின் பெயர் செங்கமலவல்லி. முன்னொரு காலத்தில் இந்த இடம் சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் மருவி Manimangalam என்றானது. இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாக பொதுவாக வலது கையில் சக்கரம், இடது கையில் சங்கும் வைத்திருப்பார் பெருமாள். ஆனால் இத்தலத்தில் வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரம் வைத்திருக்கும் கோலத்தில் அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு அம்சமாகும். மூலஸ்தானத்தில் நான்கு கைகளுடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ராஜகோபாலர் நின்ற கோலத்தில் பத்ம விமானத்தில் கீழ் காட்சி தருகிறார். இடது கையில் தண்டாயுதம் இருக்கிறது. மார்பில் மகாலட்சுமி இருக்கிறாள். இவருக்கான உற்சவர் வலது கையில் சக்கரம், இடக்கையில் சங்கு வைத்திருக்கிறார். சுவாமி சன்னதி நுழைவாயிலில் மேலே பள்ளி கொண்ட கோலத்தில் கிருஷ்ணரின் சிற்பம் இருக்கிறது. கிருஷ்ணருக்கான தலம் என்பதால் இவ்வாறு வடிவமைத்து உள்ளனர். தாயார் செங்கமலவல்லி தனி சன்னதியில் இருக்கிறாள். ஆண்டாளுக்கும் தனி சன்னதி இங்கு உண்டு. ராமானுஜர் அவதரித்த ஸ்ரீபெரும்புத்தூர் தலம் இவ்வூருக்கு அருகில்தான் இருக்கிறது. ராமானுஜர் இங்கு வந்து ராஜகோபாலரை தரிசனம் செய்து செல்லும் வழக்கத்தை கொண்டுள்ளார். பெருமாள் சன்னதி சுற்றுச்சுவரில் தட்சிணாமூர்த்தி, நர்த்தன கிருஷ்ணர், நரசிம்மர், காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் ஆகியோரின் சிற்பங்கள் வடிக்கப்பட்டு இருக்கிறது. சிவன் கோயில்களில் கோஷ்ட தெய்வமாக விநாயகர் இருப்பார். ஆனால் இக்கோயிலில் பெருமாள் சன்னதி கோஷ்டத்தில் விநாயகர் இருக்கிறார். மேலும் கோஷ்டத்தில் ஒரு கையில் தண்டம், மற்றொரு கையில் பிரயோக சக்கரத்துடன் காசு தரும் இரண்டு பெருமாள்களையும் நாம் இங்கு தரிசனம் செய்ய முடியும். வடக்கு கோஷ்டத்தில் வலது காலை மடக்கி அமர்ந்து இடது கையை தரையில் ஊன்றியபடி பிரயோக சக்கரத்துடன் பரமபதநாதர் காட்சி தருகிறார். இவரிடம் வேண்டிக் கொள்ள மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கால்நடைகள் நோயின்றி வாழவும் பசுக்கள் நன்கு பால் கறக்கவும் ராஜகோபாலருக்கு துளசி மாலை அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். புரட்டாசி சனிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி நாட்களில் இவருக்கு விசேஷ பூஜை மற்றும் அலங்காரம் செய்யப்படுகிறது. ராஜகோபாலர் கோவிலுக்கு எதிரே சற்று தூரத்தில் ஆஞ்சநேயர் தனி கோவிலில் இருக்கிறார். இரு கைகளையும் கூப்பி வணங்கியபடி இருக்கும் இவர் கையில் கதாயுதம் இல்லாமல் அஞ்சலி வரத ஆஞ்சநேயராக காட்சி தருகிறார். காவி உடையை பிரதானமாக அணிவித்து அலங்காரம் செய்யப்படுவது சிறப்பாகும். ஆஞ்சநேயரின் மார்பில் ராமபிரான் எப்பொழுதும் வாசம் செய்து கொண்டிருப்பதாக ஐதீகம். எனவே ஆஞ்சநேயர் ராமபிரானை வணங்கும் விதமாக கைகளை மார்பில் குவித்து இரு கட்டை விரல்களையும் மார்பில் வைத்தபடி காட்சி தருகிறார். இவரிடம் வேண்டிக் கொள்ள மனதைரியம் உண்டாகும், குரு மீதான மரியாதை அதிகரிக்கும். இவர் தவிர கோவில் முன்மண்டபத்தில் ஒரு கல்லில் புடைப்பு சிற்பமாக ஆஞ்சநேயர் கையில் கதாயுதத்துடன் காட்சி தருகிறார். கிருஷ்ணராக அவதரித்த மகாவிஷ்ணு குருசேஷ்ட போரின் பொழுது அர்ஜுனருக்கு தேரோட்டியாக இருந்தார். போரில் ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டேன் என உறுதியளித்த அவர் போர் ஆரம்பத்தை அறிவிக்க சங்கு மட்டும் வைத்துக் கொண்டார். அவரது சங்கின் ஒலியை கேட்டதுமே எதிரி படையினர் அஞ்சி நடுங்கினர். இவ்வாறு கிருஷ்ண குருசேஷர போரின் பொழுது வலது கையில் சங்கு வைத்து ஊதியதின் அடிப்படையில் இங்கு மகாவிஷ்ணு வலது கையில் சங்கு வைத்தபடி காட்சி தருகிறார். வலது கையில் இருக்க வேண்டிய சக்கரம் இடது கையில் இருக்கிறது. கிருஷ்ணாவதாரத்தில் இடையனாக இருந்து பசுக்களை மேய்த்ததால் இவர் ராஜகோபாலன் என்று பெயர் பெற்றார். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. கண் நோய்கள் நீங்கவும் கால்நடைகள் நோயின்றி வாழவும் இங்கு அதிக அளவில் மக்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். சுவாமியை வேண்டி பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமிக்கு வஸ்திரம், துளசி மாலை அணிவித்து விசேஷ திருமஞ்சனம் செய்து நெய்தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். இவ்வாலயத்தில் வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமைகள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறரை மணி முதல் காலை பத்தரை மணி வரையும், மாலை மூன்றரை மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புத பெருமாள் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.